வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய நம் எஜுகேஷ்னல் இன்ஃபர்மேஷனில் நம்ம சேனலில் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம். அதில் எஜுகேஷன் இன்ஃபர்மேஷன் நம்ம டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் என்ன அப்படின்னா, state level eligible test examination வந்து செவன்த் எயித்து நடக்க இருந்தது, போஸ்ட்போண்ட் ஆகிருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், அபிஷேகப்பட்டி, திருநெல்வேலி six two seven zero one two. Okay, A grade by N A C A grade வாங்கின ஒரு இன்ஸ்டிடியூஷன். ஸோ அவங்களுடைய ஒரு அஃபிஷியல் அப்டேட்டு தான், ஓகேவா? என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, it is informed that the state level eligibility test examination scheduled on seventh and eighth June twenty twenty four is postponed due to technical reason. The revised date will be intimated later அப்படின்னு சொல்லி ரிஜிஸ்ட்ரார் அவங்க மூலம் நமக்கு தகவல் வந்திருக்குது. ஸோ இது நேற்று, அதாவது ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி வந்த இன்ஃபர்மேஷன் தான். இருந்தாலும் நம்ம வந்து இதை தெரியப்படுத்திக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த information state level eligible test எழுதுகிற நண்பர்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். Best wishes for all success in our life. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.